தமிழ் நியூஸ் நண்பர்களுக்கு வணக்கம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க வெளியே போ என அன்புமணியிடம் சீரிய ராமதாஸ் பொதுக்குழுவில் வெடித்த மோதல் யார் இந்த முகுந்தன் பரசுராமன் இதை பற்றின கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் புதுச்சேரியில் நடைபெற்ற பாமக பொதுக்குழு கூட்டத்தில் இளைஞரணி தலைவர் நியமனம் தொடர்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் வெடித்தது கட்சியில் சேர்ந்த உடனேயே எப்படி பொறுப்பு வழங்கலாம் என ராமதாஸ் கேட்க விருப்பம் இருந்தால் இருக்கலாம் இல்லைன்னா விலகிக்கொள்ளலாம் என ராமதாஸ் பேசியது கட்சியினர் மட்டுமல்லாத இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது தொடர்ந்து கட்சியின் நிர்வாகிகளுக்கும் பொறுப்புகளை ராமதாஸ் வழங்கினார் அப்போது தொண்டர்கள் மத்தியில் பேசிய ராமதாஸ் பாமக கட்சியின் மாநில இளைஞரணி தலைவராக முகுந்தன் பரசுராமன் என்பவரை நியமித்து அறிவிப்பினை வெளியிட்டார் ஆனால் ராமதாஸ் அந்த அறிவிப்பை அறிவித்து கொண்டிருக்கும் போதே மேடையில் இருந்த அன்புமணி இடைமறித்து முகுந்தன் கட்சியில் சேர்ந்தே நான்கு மாதங்கள் தான் ஆகிறது அவருக்கு என்ன அனுபவம் இருக்கு என்று கேள்வி எழுப்பினார் இதனால் ஆத்திரமடைந்த ராமதாஸ் நான் யாரை நியமிக்கிறேனோ அவர்கள்தான் நிர்வாகிகள் நான் உருவாக்கிய கட்சி நான் சொல்வதைத்தான் அனைவரும் கேட்க வேண்டும் நான் சொல்வதுதான் நடக்க வேண்டும் பிடித்தால் இருங்கள் இல்லையென்றால் விலகி கொள்ளுங்கள் மீண்டும் சொல்கிறேன் முகுந்தன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் என்று கோபமாக கூறினார் இதனை தொடர்ந்து அன்புமணி எனக்கு என்று தனியாக பனையூரில் அலுவலகம் இருக்கிறது என்னை பார்க்க வேண்டுமென்றால் அங்கு வாருங்கள் என்று அங்கிருந்த தொண்டர்களிடம் கூறிவிட்டு தொலைபேசி எண்ணையும் அறிவித்தார் நீ இன்னொரு அலுவலகம் திறந்துக்கோ நடத்திக்கோ முகுந்தன் உனக்கு உதவியா இருக்க போறாரு எனவே இதை யாரும் மாற்ற முடியாது என என ராமதாஸ் கட்டமாக தெரிவித்தார் முகுந்தனுக்கு பதவியை கொடுக்க கூடாது என சொல்லினால் தன் மகனாகிய அன்புமணி ராமதாசையே வெளியேற சொல்லும் அளவிற்கு அந்த முகுந்தன் யார் என்பது மிக பெரிய கேள்வியாக உள்ளது அவர் யார் என்பதை பற்றியும் பார்ப்போம் பாமக புத்தாண்டு பொதுக்குழு கூட்டத்தில் கட்சியின் புது இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்ட முகுந்தன் குறித்து தல முகுந்தன் குறித்த தகவல்கள் தற்பொழுது வெளியானது பாஜக நிறுவனர் ராமதாசன் மூத்த மகள் காந்திமதியின் மகன்தான் முகுந்தன் ஆவார் முன்னதாக பாஜக கௌரவ தலைவர் ஜி கே மணியின் மகன் தமிழ்குமரன் இளைஞரணி தலைவராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது தமிழ்குமரன் பதவியை விலகிய நிலையில் புதிய தலைவராக முகுந்தன் என ராமதாஸ் அறிவி அறிவித்துத் அறிவித்ததால் அன்புதாஸ் அன்புமணி ராமதாஸ் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டுள்ளது கட்சிக்கு வந்து நான்கு மாதங்களே ஆகும் நிலையில் அவருக்கு பொறுப்பு வழங்குவதற்கு அன்புமணி எதற் அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்தார் மேலும் குடும்பத்திலிருந்தே நிர்வாகிகள் வருவதர் நிர்வாகிகள் வருவதாகவும் களத்திலிருந்து நல்ல நிர்வாகிகள் தேர்வு செய்ய வேண்டும் எனவும் அன்புமணி மேடையிலேயே பேசினார் குறிப்பாக அன்புமணிக்கு உதவியாக முருகதாஸ் இருப்பார் முகுந்தன் இருப்பார் என கூறப்பட்ட நிலையில் எனக்கு அவர் வேண்டாம் என மேடையிலேயே மறுத்தார் அன்புமணி இதனால் ஆவேசமாக மேடையிலிருந்தே கருத்து தெரிவித்தார் ராமதாஸ் நான் உருவாக்கிய கட்சி இங்கு நான் தான் முடிவெடுப்பேன் என்றும் என அன்புமணியை பார்த்து ராம்தாஸ் ஆவேசமாக பேசினார் தொடர்ந்து கட்சியை உருவாக்கியவன் நான் வன்னியர் சங்கத்தை உருவாக்கியவன் நான் முடிவை நான் தான் எடுப்பேன் எனவும் ராம்தாஸ் அதிரடியாக பேசினார் கட்சியில் இணைந்த சில மாதங்களிலேயே பொறுப்புகளை வழங்குவது தவறு என அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்துள்ளார் நான் எடுத்த முடிவுதான் கடைசியின் முடிவு விருப்பம் இல்லாதவர்கள் எனது பேச்சை கேட்காதவர்கள் யாராக இருந்தாலும் மேடை கட்சியிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள் என ராம்தாஸ் அன்புமணிக்கு மேடையிலேயே அதிரடியாக தெரிவித்தார் மேலும் இதுகுறித்து குறித்து பாமக எம்எல்ஏ அருள் கூறுகையில் ராம்தாஸ் இடையே கருத்து வேறுபாடு ஏதும் இல்லை இப்போது வெளியிடப்பட்டது சலசலப்புதான் இன்றைக்குள் எல்லாம் சரியாகிவிடும் என தெரிவித்துள்ளார் இதனிடையே பாமக பொதுக்கூட்டத்தில் சில தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன அதாவது அதானி விவகாரத்தில் சிபிஐ விசாரணை தேவை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை என திமுக அரசுக்கு கண்டனம் சாதிவாரி சாதிவாரி கணக்கெடுப்பை கட்டாயமாக சட்ட திருத்தம் கட்டாயமாக்க சட்ட தேவை தமிழகத்தில் மூணு முறை உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன மேலும் அன்புமணி தனி அலுவலகம் மற்றும் தொடர்பு எண்ணை அறிவித்திருப்பது பாமகவில் பிளவு ஏற்படுவதற்கான அறிகுறியாகவே தெரிகின்றனர் இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது அப்பா மகனுக்குள் ஏற்பட்ட இந்த பிரச்சனையால் கட்சி தொண்டர்களும் செய்வதறியாது குழப்பம் அடைந்தனர் இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள முகுந்தன் பரசுராமன் டாக்டர் ராமதாசன் மகள்வழி பேரனாவார் அவருக்கு கட்சியில் பதவி கொடுப்பதற்கு தான் அன்புமணி ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார் சகோதரியின் மகன் முகுந்தனுக்கு இளைஞரணி தலைவர் இளைஞரணி தலைவர் பக பதவியை கொடுத்ததால்தான் இந்த பிரச்சனை வெடித்துள்ளது முன்னதாக ஜி கே மணியின் மகன் தமிழ்குமரன் பாமக இளைஞரணி தலைவராக இருந்தார் பின்னர் அன்புமணியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அவர் அந்த பதவியிலிருந்து விலகியதாக கூறப்படுகிறது இதையடுத்து அப்பதவிக்கு ஆள் நியமி நியமிக்கப்படாமல் ஆள் நியமிக்கப்படாமலே இருந்துள்ளது அதற்கு முன்னதாக அன்புமணிதான் இளைஞரணி தலைவராக பதவி வகித்து வந்தார் அவள் அவர் தான் அந்த பதவி ஜி கே மணியின் மகனுக்கு சென்றது அவரும் ராஜினாமா செய்யவும் தற்பொழுது முகுன முகுந்தனுக்கு வழங்கிய ராமதாஸ் முகுந்தனுக்கு வழங்குவதாக ராமதாஸ் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த நிலையில் இளைஞரணி தலைவருக்காக மகனையே ராமன மகனையே ராமதாஸ் எதிர்க்க காரணம் என்ன யார் அந்த முகுந்தன் பரசுராமன் பாமக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தயாராக வரும் தயாராகி வரும் நிலையில் புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாமக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது பாமக நிறுவனர் ராம்தாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ராம்தாஸ் கௌரவ தலைவர் ஜி கே மணி ஆகியோரும் கலந்து கொண்டனர் மேலும் தமிழகம் முழுவதிலும் இருந்து மாநில நிர்வாகிகள் மாவட்ட தலைவர்கள் செயலாளர்கள் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் காலையில் தொடங்கிய பொதுக்குழு கூட்டத்தில் பல முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது இதனைத் தொடர்ந்து பாமக நிறுவனரும் அன்புமணி ராமதாஸின் தந்தையுமான ராம்தாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டுமானால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பலம் தேவை அதற்காக அன்புமணிக்கு உதவுவதற்காக முகுந்தனை இளைஞர் அணி தலைவராக நியமனம் செய்கிறேன் என்றார் இது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க நன்றி